ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S Siragadikka Aasai அப்கமிங்கில் ஒரு பெரிய ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து ரெண்டு அழகாக இன்னைக்கு கொண்டு போயிருந்தாங்க. முதல்ல அதை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பேய் ட்ராக்கு அது நல்லாவே கொண்டு போகிறாங்க. ரோஹிணி அடி வாங்குறது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு தான் இருக்குது. பட் அது கொஞ்சம் காமெடியாக ஃபன்னாக நல்லாவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பெரம்பெல்லாம் கையில் கொடுத்து டெய்லி மனோஜ் அடிக்க வைக்கிற மாதிரிலாம் சீன்ஸ் இருந்துச்சு. நாளைக்கு ப்ரிவியூலையுமே கூட மனோஜ் போய் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் சீன் வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் ரோஹிணியே கோவப்பட்டு அந்த பெரம்பு எடுத்து ரெண்டு பேரையும் வச்சு வெளுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பேயின்னு சொல்லி அதை அந்த ஒரு அட்வான்டேஜாக அவங்க மாற்றிக்குவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஒரு பக்கம். அப்கமிங்ல வந்து ஒரு Function track இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து இதுதான் இன்னைக்கு தான் வந்து இந்த எபிசோட ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க. எஸ், ரவி அண்ட் ஸ்ருதியுடைய மேரேஜ் ஆனிவர்சரி. ஸோ இந்த ரீசெண்டாக ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன பிரச்சனைன்றது தெரியல. அந்த பிரச்சனைக்கு நடுவில் அவங்களுடைய ஆனிவர்சரி முடிஞ்சிருச்சு போல. பட் அதை நல்லா செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு பெருசாக ஒரு விழா மாதிரி எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புடைய நியாயத்தை சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ரோஹின் சாரி நம்மளுடைய ஸ்ருதி வந்துட்டு கேரளா அண்ட் தமிழ்நாடு ஃபுட் ஸ்டைலில் ஒரு விருந்து கொடுத்துடணும், அதே போல் ஒரு பார்ட்டி ஹால் அரேஞ்ச் பண்ணணும், மியூசிக் டான்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்லாம் கூட அவங்க நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு கெஸ் பண்ணும்போது தெரிய வருது அப்கமிங்ல ஒரு Function track இருக்குது, அது வந்து இவங்க ரிலேட்டடாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மண்டபத்தில் ஷூட் போகுதுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அது வந்து இந்த ஷூட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மேரேஜை திருப்பி ரிசம்பிள் பண்ணுற விதமாக அவங்க வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேரேஜ் தான் பெருசாக நடக்கலையே. ஸோ அதனால அந்த அளவுக்கு இது பெருசாக பண்ணணுன்ற ஒரு மோட்டிவ்ல பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து மீனாக்கு ஏதாச்சும் சம்பவங்கள் வந்து ஸ்ருதி வீட்டில் இருந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நம்மளுடைய அந்த இவங்களுமே விஜயம்மாவுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸுமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ஏன் வந்தாங்க, ஒருவேளை இன்வைட் பண்ணியிருந்தாங்களான்றது தெரியல. அது ஒரு டீட்டெயில் ட்ராக். ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு முத்துக்கும் அந்த போலீஸ்காரனுக்குள்ள இருக்க ஃபங்க்ஷன் சாரி அந்த ஃபைட்டு அது வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே கொண்டு போகுது. அதாவது அந்த போலீஸ் கேரக்டரை கொஞ்சம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வராங்க, வீட்டுக்குள்ள சீக்கிரம் பொண்ணு பார்த்துருவாங்க அப்படிங்கிறதான். எஸ், இன்னைக்கு கூட அந்த ஒரு ராங் ரூட்ல வந்துட்டு இவர் வந்து ஒன் வேல போயிருப்பார்னு நினைக்கிறேன் முத்து. ஸோ ஏன் அப்படின்னா அந்த இருக்கிற அந்த ஒரு கஸ்டமர் வந்துட்டு அவங்களுடைய அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவசரமாக ட்ரெயினை பிடிக்கணும்னு சொல்ல அவர் வந்து ஒன் வேல கூட்டிட்டு போய் ட்ரெயின் ஏற்றி விட்டார். பட் ஒன் வேல ஏன் போனீங்க அப்படின்றதான் கேள்வி. ஸோ அதுக்காக வந்துட்டு போலீஸ் வந்து காரை சீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு பதிலாக இது அமௌண்ட் ஃபைன் பண்ணுறதுக்கு பதிலாக சீஸ் பண்ணிட்டு போயிட்டாரு அவர் ஒரு கோவத்தில். ஸோ இவங்க வீட்டுக்கு வந்த உடனே ஒரு பக்கம் மீனா கிட்ட கத்துறாரு. மீனா தான் வந்து அடுத்து சால்வ் பண்ணுறாங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு ஒரு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஒரு பெரிய உயரதிகாரிகிட்ட போயிட்டு அவர்கிட்ட மூலியமா வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் அந்த போலீஸ்க்கும் முத்துக்கும் இருக்கிற அந்த ஈகோ வந்து அதிகமாயிட்டே வருது. கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குறாங்க ஃபேமிலியோட. அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு இன்னைக்கு எபிசோட்ல முத்து மீனாக்குள்ள அந்த ஒரு புரிதல் இல்லாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது. மீனா கரெக்டாக தான் பேசினாங்க. பட் முத்து தான் வந்துட்டு தேவையில்லாமல் கோவப்பட்ட மாதிரி இருந்துச்சு. அது வேணும்னே அவருக்காக வச்ச மாதிரி இருந்துச்சு எபிசோடில். அது இன்னுமே ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும். பட் அது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா திடீர்னு ஒரு நெகட்டிவ் ட்ராக் கொண்டு வராங்கன்னா அது எங்கே போய் முடிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ சிறகடிக்க ஆசையில் நான் எப்பயுமே சொல்றது, இந்த மாதிரி நெகட்டிவ் ட்ராக் ஒரு 2-3 எபிசோட் தாண்டாதுங்க. ஸோ ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்துருவாங்க. அதுதான் உங்களுடைய சக்ஸஸாகவே நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ Upcoming track நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நான் ஒரு ஃபுல் இந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.